ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி TMC MP Mahua Moitra இப்படி பேசியிருந்தாங்க.
This is what I'm telling you, that we are officially North Korea now. We're officially North Korea. We are officially Nazi Germany. I have no hesitation in saying this.
அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம இருக்கிறது சர்வாதிகார ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு நாட்டுல தான். நார்த் கொரியால எப்பேற்பட்ட ஆட்சி நடந்துட்டு இருக்கோ அதே மாதிரிதான் இந்த நாட்டிலையும் சர்வாதிகார ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இந்த கருத்தை சொல்றதுல எனக்கு கொஞ்சம் கூட தயக்கமே கிடையாது. நாம இருக்கிறது சர்வாதிகார ஆட்சி நடக்கக்கூடிய நாட்டுல தான் அப்படின்ற மாதிரி இவங்க சொல்றாங்க. அதாவது மோடி அரசை தான் இவங்க இப்படி எல்லாம் குற்றம் சாட்டுறாங்க. இவ்வளவு வாய்க்கிழிய கிழிய இவங்க பேசுறாங்களே, இவங்களுடைய கட்சி TMC இருக்கு இல்லையா, அந்த கட்சியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மேற்கு வங்கம்ல தான் சர்வாதிகார ஆட்சியே நடந்துட்டு இருக்கு. இந்த உலகத்துல ஒட்டுமொத்தமா 2 சர்வாதிகார ஆட்சியானது இருக்கு. ஒண்ணு கம்யூனிச சர்வாதிகாரம், இன்னொன்னு அடிப்படைவாத இஸ்லாமிய சர்வாதிகாரம். இதுல அடிப்படைவாத இஸ்லாமிய சர்வாதிகார ஆட்சி தான் மேற்கு வங்கம்ல நடந்துட்டு இருக்கு. எஸ், மேற்கு வங்கம்ல அப்படிப்பட்ட ஒரு இஸ்லாமிய அடிப்படைவாத ஆட்சி தான், சர்வாதிகார ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு ஆதாரப்பூர்வமா பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ஷர்மிஸ்தா பனோலி அப்படின்ற 22 வயசான ஒரு பொண்ணு அவங்களுடைய இன்ஸ்டா பக்கத்துல பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக இங்க பாலிவுட்ல இருக்கக்கூடிய 3 முக்கியமான சூப்பர் ஸ்டார் கான்கள் எந்த ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை. அந்த பன்றிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு எதிராக, அந்த பன்றிஸ்தான் இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிராக இவங்க யாருமே வாயை திறந்து ஒரு கருத்தும் சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளை திட்டி ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த பொண்ணு பேசின அந்த வீடியோவானது செம்ம வைரலா போயிருக்கு. அந்த பொண்ணுக்கு ஆதரவாக ஒரு தரப்பு நின்னு இருக்கு. நம்மள மாதிரி இருக்கக்கூடியவர்கள் அந்த பொண்ணுக்கு ஆதரவா நின்னு இருக்காங்க. இன்னொரு தரப்பு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுக்கு எதிராக என்னென்னலாம் கேடுகட்ட காரியங்கள் செய்ய முடியுமோ எல்லாமே செஞ்சிருக்கானுங்க. இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளின் ஆதரவாளர்கள், அப்புறம் இங்க இஸ்லாமியர்களுடைய ஓட்டு வங்கியை நம்பி அரசியல் பண்ணக்கூடிய அரசியல்வாதிகள், இவங்க எல்லாருமே இந்த பொண்ணுக்கு எதிராக தான் இங்க நின்னு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு எதிராக என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிருக்காங்க. சோசியல் மீடியால இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த பொண்ணை மிரட்ட ஆரம்பிச்சானுங்க. அந்த பொண்ணுடைய போட்டோவை எடுத்து எவ்வளவு அசிங்க அசிங்கமா மார்பிங் பண்ணி எடிட் பண்ண முடியுமோ அப்படி எடிட் பண்ணிருக்கானுங்க. அந்த பொண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கானுங்க. உன்னை பாலியல் பலாத்காரம் பண்ணி கொன்னு புதைச்சிருவோம்னு சொல்லியிருக்கானுங்க. அது மட்டும் இல்லாம Nupur Sharma அவர்களுக்கு என்னென்னலாம் பண்ணணும்னு இவனுங்க சொன்னானுங்களோ, இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் சொன்னானுங்களோ, அதை எல்லாத்தையுமே இந்த பொண்ணுக்கும் சொல்லியிருக்கானுங்க. முக்கியமா STSJ அப்படின்ற இஸ்லாமிய பயங்கரவாத ஸ்லோகனை சொல்லி இந்த பொண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கானுங்க. இதே ஸ்லோகனை தான் நுபுர் சர்மாவுடைய விவகாரத்திலும் இவனுங்க எல்லாருமே சொல்லியிருந்தானுங்க. இந்த STSJக்கு மீனிங் என்ன தெரியுங்களா?
சர்தன் சே ஜுடா அப்படின்னா தலைய துண்டா வெட்டி போடணும்னு அர்த்தம். தலைய துண்டா வெட்டி போடணும்னு அர்த்தம். அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் என்ன ஸ்லோகனை சொல்வானுங்களோ அதே மாதிரி இந்த காங்கிரஸும் மோடி அவருடைய புகைப்படத்தை போட்டு, தலையில்லாத புகைப்படத்தை போட்டு ட்வீட்டாலாம் போட்டிருக்காங்க. இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அந்த பொண்ணுக்கு வெளிப்படையாவே கொலை மிரட்டல் விடுத்திருக்கானுங்க. இந்த ஸ்லோகனை சொல்லி அந்த பொண்ணுக்கு கொலை மிரட்டல் விடுத்திருக்கானுங்க. ஆனாலும் பாருங்க, அத மாதிரி கொலை மிரட்டல் விடுத்த எந்த ஒரு இஸ்லாமியர்கள் மீதும் ஒரு வழக்கு பதிவும் செய்யவே இல்லை. அவங்க மேல கேஸ் கொடுக்க போனாலும் காவல்துறை எடுத்துக்கவே இல்லை. இந்த ஷர்மிஸ்தா இருக்காங்க இல்லையா, இவங்க கொல்கத்தாவை சேர்ந்தவங்க தான். ஆனா பூனேல லா காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஆபரேஷன் சிந்தூர் ஆரம்பிக்கும் பொழுது இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும், பன்றிஸ்தான்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு எதிராகவும், அப்புறம் இந்த பாலிவுட் சூப்பர் ஸ்டார்ஸ் இந்த மூன்று கான்கள் இருக்கானுங்க இல்லையா, அவனுங்களுக்கு எதிராகவும் இவங்க கருத்து சொன்னதுக்கு எதிராக இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள், முக்கியமா டிஎம்சியினுடைய ஆட்சி நடக்கக்கூடிய மேற்கு வங்கம்ல இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இந்த பொண்ணுக்கு எதிராக ஏகப்பட்ட வழக்குகள் போட்டிருக்கானுங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களால தான் டிஎம்சியினுடைய ஆட்சியை நடந்துட்டு இருக்கு. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை டிஎம்சி கேட்கலன்னா அடுத்த முறை இவங்களால ஆட்சிக்கு வரவே முடியாது. அதனாலேயே பாருங்க, இந்த பொண்ணுக்கு எதிராக எவ்வளவு வழக்குகள் போட்டாலும் அந்த வழக்குகள்லாம் ஏத்துக்கிட்டு அந்த பொண்ணை இப்ப கைதும் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் அந்த அளவு அந்த மாநில அரசுக்கு அழுத்தத்தை கொடுத்திருக்கானுங்க. அவங்க கொடுத்த அழுத்தத்தினால அங்க இருக்கக்கூடிய மேற்கு வங்க காவல்துறை கிட்டத்தட்ட 1500 கிலோமீட்டர் டிராவல் பண்ணி வந்து இந்த பொண்ணை, இந்த ஹிந்து பொண்ணை கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த பொண்ணை கைது பண்ண வந்த காவல்துறை கிட்ட போதுமான ஆவணங்கள் எதுவுமே கிடையாது, கைது பண்றதுக்கான வாரண்டும் கிடையாது. ஆனாலும் அவங்க மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஆர்டர் வாங்கி இந்த பொண்ணை கைது பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி இந்த மேற்கு வங்க காவல்துறை மீது பாஜக குற்றச்சாட்டுகளை முன்னெடுத்து வைக்கிறாங்க. பாஜக வைத்த அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு மேற்கு வங்க காவல்துறை இப்பதான் விளக்கத்தையே கொடுத்திருக்காங்க, இப்பதான் பதிலே சொல்லியிருக்காங்க. நாங்க அதை மாதிரிலாம் பண்ணவே இல்லை, நாங்க லீகல் ப்ரொசீஜரை தான் ஃபாலோ பண்ணி பண்ணியிருக்கோம், நாங்க இல்லீகலா அந்த பொண்ணை கைது பண்ணவே இல்லை, எங்க கிட்ட எல்லா விதமான டாக்குமெண்ட்ஸும் இருக்கு, நாங்க சட்டத்தின்படிதான் அந்த பொண்ணை கைது பண்ணியிருக்கோம். இது மாதிரி சோசியல் மீடியால அவதூறு பரப்புறதை கொஞ்சம் நீங்க நிறுத்துங்க, சோசியல் மீடியால வரக்கூடிய செய்திகளை யாரும் நம்பாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் மேற்கு வங்க காவல்துறை அவங்க தரப்புல இருந்து ஒரு விளக்கத்தை கொடுத்திருக்காங்க. அதுவும் அந்த விளக்கத்தை மேற்கு வங்க காவல்துறை ட்வீட்டா தான் போட்டிருந்தாங்க. அந்த ட்வீட்டையுமே 2-3 தடவை எடிட் பண்ணி தான் போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு கேட்ட கேள்விகள் எல்லாமே நியாயமான கேள்விகள் தான். ஆனா ஒரு 2-3 இடத்துல அந்த பொண்ணு கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் அந்த கெட்ட வார்த்தை எல்லாமே இப்போ ரொம்ப ரொம்ப நார்மல் ஆயிடுச்சு. எல்லாருமே அதை பேசவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலா இதே மாதிரியான ஒரு கருத்தை தான் கங்கனா ரணாவத் அவர்களும் பேசியிருந்தாங்க. பிஜேபி எம்பி கங்கனா இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த பொண்ணுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. பட் அந்த பொண்ணு பேசினது 2-3 கெட்ட வார்த்தை இருக்கு, இருந்தாலும் அது நார்மலா எல்லாருமே இப்ப யூஸ் பண்ற கெட்ட வார்த்தை தானே, அதுல ஒண்ணும் பெரிய தப்புலாம் ஒண்ணும் கிடையாது. அதுக்கே நீங்க அந்த பொண்ணை கைது பண்ணிருக்கீங்க, சிறையில எல்லாம் போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான கேள்வியை கங்கனா ரணாவத் அவர்களும் கேட்டிருக்காங்க. ஆனாலும் இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் என்ன தெரியுமா பண்ணிருக்காங்க, அந்த பொண்ணு பேசினது மத மோதலை உருவாக்குது, இங்க மத கலவரத்தை தூண்டி விடுது, அந்த பொண்ணு எங்களுடைய மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்தி பேசிட்டா நாங்க அந்த பொண்ணை கொலை பண்ணுவோம், தலையை துண்டாக்குவோம் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப மோசமாலாம் பேசிட்டு வரானுங்க.
எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ அவ்வளவு கேவலமா இந்த இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் நடந்துக்கிறானுங்க. அந்த பொண்ணு பேசினா அந்த வீடியோவை டெலிட்டும் பண்ணிட்டா, மன்னிப்பும் கேட்டுட்டா. ஆனாலும் பாருங்க, அந்த பொண்ணை கைது பண்ணிருக்காங்க, சிறையிலும் போட்டிருக்காங்க. இந்த விவகாரத்தை நான் இங்கேயே பாஸ் பண்றேன். இப்ப நான் உங்களுக்கு இன்னொரு செய்தியை பத்தி சொல்றேன். இவள உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இவ பேரு கத்திஜா ஷேக்கு. இவளும் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் தான். இவ ஆபரேஷன் சிந்தூருக்கு எதிராக, நம்ம இந்திய ராணுவத்திற்கு எதிராக பன்றிஸ்தான் ஜிந்தாபாத் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருந்தா. நாம அதை பத்தியும் பார்த்திருந்தோம். அவளை கைது செஞ்சது, அவளை காலேஜ்ல இருந்து துரத்துனது, இதை பத்தி எல்லாம் நாம ஆல்ரெடி பார்த்திருந்தோம். ஆனா இப்போ இவளை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இவளை ரிலீஸ் பண்ணும்போது பாம்பே ஹைகோர்ட் என்ன தெரியுமா சொல்லியிருந்தாங்க? காவல்துறை இந்த இஸ்லாமிய பெண்ணை கைது பண்ணிருக்க கூடாது, அவ போட்ட அந்த போஸ்ட் எல்லாத்தையுமே அவ டிலீட் பண்ணிட்டா, அவ மன்னிப்பு கேட்டிருக்கா, அவ டிலீட் பண்ணி மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமாவும் ஏன் காவல்துறை இந்த இஸ்லாமிய பெண்ணை கைது பண்ணீங்க, பேச்சுரிமை அப்படிங்கிறது இந்த பொண்ணுக்கு இல்லையா அப்படின்ற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்டு இந்த பொண்ணுக்கு பெயில் கொடுத்து அனுப்பிட்டாங்க. இப்போ அப்படியே ஷர்மிஸ்தா கேஸ பாருங்களேன். அந்த பொண்ணும் அதே மாதிரி தானே பண்ணிருக்கா. அவ போட்ட அந்த ஒரு வீடியோவை டிலீட் பண்ணிருக்கா, மன்னிப்பு கேட்டிருக்கா. ஆனாலும் பாருங்க, அவளை கைது பண்ணி சிறையில போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 14 நாட்கள் வரைக்கும் சிறையில போட்டிருக்காங்க. இது மட்டும் கிடையாதுங்க, Nupur Sharma அவர்களுக்கு ஆதரவாக சோசியல் மீடியால ஒரே ஒரு போஸ்ட் போட்டாரு டைலர் கண்ணையாலாலு. அவரை, அந்த டைலர் கண்ணையாலால் அவர்களை ரெண்டு அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொடூரமான முறையில கொன்னானுங்க. அவருடைய கடையில வச்சு அவரை கொன்னானுங்க. அது குறித்தான வீடியோவை அவனுங்களே ரிலீஸும் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோல மோடி அவர்களையும், பாரத பிரதமரா இருக்கக்கூடிய மோடி அவர்களையும் மிரட்டி இருந்தானுங்க. இப்ப அந்த ரெண்டு இஸ்லாமிய பயங்கரவாதிகள் எங்க இருக்கானுங்க, என்ன பண்றானுங்க? சிறையில இருக்கானுங்க? அங்க என்ன அவனுங்க கஷ்டமா பட்டுட்டு இருக்கானுங்க? இல்ல, அவனுங்களுக்கு எப்பயோ பெயில் கிடைச்சிடுச்சு, அவனுங்க ஃப்ரீயா வெளியில தான் சுத்திட்டு இருக்கானுங்க. நம்முடைய கோர்ட்டு அவனுங்களை, அந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளை விடுதலை பண்ணிடுச்சு. இஸ்லாமிய நம்பிக்கையை குறித்து கேள்வி எழுப்புறவங்கள உலகம் முழுக்க இத மாதிரிதான் கொடூரமான முறையில அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொன்னு குவிக்கிறானுங்க. ஆனா நம்ம நாட்டுல கொஞ்சம் பாருங்களேன், நாம ஹிந்துவா இருந்தாலே, ஹிந்து ரிச்சுவல்ஸை ஃபாலோ பண்ணாலே நம்மளை கேலி பண்றது, கிண்டல் பண்றது, நம்முடைய மத சடங்குகளை ரொம்ப ரொம்ப கொச்சையா பேசுறது, நம்முடைய கடவுள்களை குறித்து தரந்தாழ்ந்து பேசுறது, சனாதன தர்மத்தை வேற இருப்போம், சனாதன தர்மத்தை நாங்க எராடிகேட் பண்ணுவோம், இந்த மண்ணிலிருந்து சனாதன தர்மத்தை நாங்க அழிச்சு தள்ளுவோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாங்க. இத மாதிரி எத்தனை பேரு ஹிந்து தர்மத்திற்கு எதிராக என்னென்னலாம் பேசியிருக்காங்க. ஆனா அவங்க மீதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத ஹிந்துக்கள் இப்படி கொடூரமான தாக்குதல் நடத்திருக்காங்களா? இந்த நாட்டுல ஹிந்து தர்மத்திற்கு எதிராக ஹிந்து தர்மத்தை கொச்சைப்படுத்தி பேசுறவங்க எல்லாருமே ஃப்ரீயா ஜாலியா வெளியில சுத்துறாங்க. ஆனா ஹிந்து தர்மத்திற்கு ஆதரவாக முன்னாடி வந்து நிக்கிறவன் எங்க இருக்கான்? பூமிக்கு கீழே இருக்கான். ஹிந்துக்களுக்கு ஆதரவா வந்து நிக்கிறவங்க, ஹிந்துக்கள் கஷ்டப்படும் போது அவங்களுக்கு துணையா வந்து நிக்கிறவங்க, ஹிந்துக்களை தாக்கும் பொழுது வந்து முன்னாடி நிக்கிறவங்க, எதிர்த்து கேள்வி கேட்கறவங்க, இத மாதிரி இருக்கக்கூடிய ஹிந்துக்களை கொடூரமான முறையில இந்த அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகள் கொண்டு குவிக்கிறானுங்க. கொஞ்சம் கூட முன்ன பின்ன யோசிக்காம கொண்டு குவிக்கிறானுங்க. அத மாதிரிலாம் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு ஆதரவாக ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. அவங்களுக்கு சட்ட உதவி பண்ணுது, அவங்களுக்கு தேவையான நிதி உதவிகளை பண்ணுது, அவங்க குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு, அந்த குடும்பத்தினுடைய சர்வைவலுக்கு தேவையான காசுகளை கொடுக்கறதுக்கு ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. ஏகப்பட்ட ஃபண்டிங்கும் பண்றானுங்க.
அது மாதிரியான சூழ்நிலைகள் ஹிந்து தர்மத்துக்காக நிக்கிறவங்களுக்கு இருக்கா? ஹிந்து தர்மத்தை குறித்து பேசுறவங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இங்க இருக்கா? சரி, இந்த பாஜகவாச்சும் பாதிக்கப்பட்ட ஹிந்துக்களுக்கு ஆதரவாக சட்ட உதவிகள் ஏதாச்சும் பண்ணிருக்காங்களா? மேற்கு வங்க காவல்துறை பாஜகவுடைய ஆட்சி நடக்கக்கூடிய ஒரு மாநிலத்துக்குள்ள வந்து அங்க படிக்கக்கூடிய சட்ட கல்லூரியில படிக்கக்கூடிய ஒரு மாணவிய கைது பண்ணி கூட்டிட்டு போயிருக்காங்க. ஆனா பாஜக அரசு என்ன பண்ணுது? கை கட்டி வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்கு. இது குறித்தான கேள்விகளை நாம பாஜக நிர்வாகிகள் கிட்ட எடுத்து வச்சோம்னா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க? இது வந்து நீதிமன்ற உத்தரவு, நீதிமன்றத்திற்கு எதிராக எங்களால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஒத்துக்கிறேன், நீதிமன்றத்துக்கு எதிராக யாராலையும் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா எத்தனை பேரு ஹிந்து தர்மத்திற்கு எதிராக கொச்ச கொச்சையா பேசுறானுங்க, எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசிட்டு வரானுங்க. ஒவ்வொரு ஹிந்து பண்டிகைகள் வரும்பொழுதும் ஹிந்துக்களை தாக்குறானுங்க, ஹிந்து பண்டிகைகளை அருவருப்பா பேசுறானுங்க. டிஎம்சி எம்பி மஹுவா மொய்த்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க உட்பட ஏகப்பட்ட பேர் ஹிந்து மத கடவுள்கள் குறித்து அவ்வளவு கொச்சையா பேசியிருக்காங்க. அவங்க மேலெல்லாம் நீங்க என்னங்க நடவடிக்கை எடுத்தீங்க? எத்தனை பேர் மேல நீங்க வழக்கு போட்டிருக்கீங்க? பாஜகவா இருந்துகிட்டு பாஜக இருக்கக்கூடியவர்கள் எத்தனை பேரு அவங்க மேல எல்லாம் வழக்கு போட்டிருக்கீங்க? டிஎம்சி வருது இல்ல, டிஎம்கே வருது இல்ல, காங்கிரஸ் வருது இல்ல, அத மாதிரி பாஜக ஏதாச்சும் பண்ணியிருக்கா? பாஜக அவங்க மேல ஏதாச்சும் நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா? பாஜக இருக்கக்கூடியவர்கள் வழக்கு ஏதாச்சும் போட்டிருக்காங்களா? இப்போ வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வழக்காட்சி போட்டிருக்காங்களா? ஹிந்துக்களுக்கான கட்சி தான் பாஜக, பாஜக இல்லைன்னா ஹிந்துக்கள் அழிஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க இல்லையா, அதை நாங்க ஒத்துக்கிறோம் தானே. அப்போ இத மாதிரியான கேள்விகள் வரது இயற்கை தானே. இந்துக்கள் கஷ்டப்படும் பொழுது பாஜக என்ன பண்ணாங்கன்ற கேள்வி வருவது நேச்சுரல் தானே. தமிழகம், கேரளா, மேற்கு வங்கம் இந்த மூன்று மாநிலங்கள்ல ஹிந்து விரோத போக்கானது ரொம்ப ரொம்ப தீவிரமாவே இருக்கு. மேடை போட்டு ஹிந்துக்களுக்கு எதிராகவே பேசுவாங்க, ரொம்ப வெளிப்படையாவே பேசுவாங்க. இதுவரைக்கும் பாஜக இவங்க மீது எல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க சொல்லுங்க, நீங்களே உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. Okay, back to Sharmistha case. இந்த பெண் மீது வழக்கு போட்டவன் யாரு தெரியுமா? இதோ இவன் தான். இவன் பேரு வசாஹத் கான். இவன் பெரிய யோகியம் மாதிரி என் மதத்தை இவ புண்படுத்திட்டா, என் மதத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை இவ கேள்வி கேட்கறான்னு சொல்லி அந்த பொண்ணு மேல இவ வழக்கு போட்டிருக்கான். டிஎம்சி அரசுக்கு அழுத்தமும் கொடுத்திருக்கான். இந்த அயோக்கிய பையன் எத்தனை முறை ஹிந்து மதத்தை குறித்தும் ஹிந்து தெய்வங்களை குறித்தும் கொச்ச கொச்சையா பேசியிருக்கான் தெரியுமா? ட்வீட்ல, இன்ஸ்டால, பேஸ்புக் பக்கத்துல அவ்வளவு இடங்கள்ல ஹிந்துக்களை குறித்தும் இந்து மத நம்பிக்கைகளை குறித்தும் அவ்வளவு இழிவாலாம் பேசியிருக்கான். இவன் மேல ஏகப்பட்ட வழக்குகள் மேற்கு வங்கம்ல இருக்கு. ஆனாலும் இப்போ வரைக்கும் இவனை யாரும் கைது பண்ணவே இல்லை. மேற்கு வங்க காவல்துறை இவன் மீது கைது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஆனா இவன் கொடுத்த ஒரு வழக்குக்கு இந்த பொண்ணை கைது பண்ணிருக்காங்க. உண்மையாலேயே எங்க மம்தா மற்றும் மேற்கு வங்க காவல்துறை இவங்க ரெண்டு பேருமே எப்படி புகழ்றதுன்னு எனக்கு தெரியவே இல்லை. செலக்டிவா மட்டும்தான் இவங்க ஆக்ஷனை எடுக்கிறாங்க. இந்துக்கள் மீது மட்டும்தான் இவங்க நடவடிக்கையை எடுக்கிறாங்க. இங்க ஒரு போட்டோவை போடுறேன், இவன் உங்களை எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்கு? பல பெண்களை மிரட்டி பாலியல் வன்புணர்வு இவன் செஞ்சிருக்கான். ஒரு கிராமத்தையே இவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கான். பல பெண்களை அடிமையா வச்சிருக்கான். இவன் இஸ்லாமியன் தான். அங்க இருக்கக்கூடிய ஹிந்து பெண்கள் மீது இவன் எவ்வளவு கொடூரமான தாக்குதல் நடத்திருக்கான். அது எல்லாமே பஸ்ட் அவுட் ஆகி வெளியில வந்ததுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய பெண்கள் இவனுக்கு எதிராக போராடினதுக்கு அப்புறமா தான் இவனை கைது பண்ணிருக்காங்க. அதுவும் எப்படிங்க கைது பண்ணாங்க? ஈஸியா கைது பண்ணிட்டாங்களா?
இல்ல, ஈஸியாலாம் கைது பண்ணவே இல்ல. அவ்வளவு வழக்குகள் போட்டிருந்தாலும் அவ்வளவு பேர் அழுத்தம் கொடுத்திருந்தாலும் போயிட்டு அவனை கைது பண்ணவே இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு தான் கைது பண்ணியிருக்காங்க. அப்படி கைது பண்ணும் பொழுதும் கூட அவன் ராஜ மரியாதையோட தான் கைது பண்ணப்பட்டிருக்கான். சந்தேஷ் காலியில நடந்த கலவரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? மல்டால நடந்த கலவரம் உங்களுக்கு ஞாபகம் இருக்குங்களா? இந்த ரெண்டு கலவரத்திலுமே அக்யூஸ்டு இஸ்லாமியர்கள் தான், அங்க பாதிக்கப்பட்டவர்கள் ஹிந்துக்கள் தான். அந்த கலவரத்திற்கு எதிராக இந்த மேற்கு வங்க காவல்துறையும் மேற்கு வங்க அரசும், இந்த TMC அரசும் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல, எடுக்கவே இல்லை. இப்போ ரீசெண்டா முர்ஷிதாபாத்ல ஒரு பெரிய கலவரம் நடந்தது. ஹிந்துக்களுக்கு எதிராக திட்டமிட்டு அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் ஒரு பெரிய கலவரத்தை நடத்தியிருந்தாங்க. இந்துக்களை மட்டும்தான் தாக்கியிருந்தாங்க. இந்துக்கள் வீடு மட்டும்தான் சூறையாடப்பட்டது, இந்துக்களுடைய வாகனங்கள் மட்டும்தான் எரிக்கப்பட்டது, இந்துக்கள் வீடுகளை மார்க் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் இந்துக்கள் வீடு, இதை மட்டும்தான் நீங்க எரிக்கணும், இதை மட்டும் தான் நீங்க தாக்கணும், இந்த வீட்டை மட்டும் தான் சூறையாடப்படணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி திட்டம் போட்டு இந்துக்கள் மீது ஒரு பெரிய கலவரத்தை நடத்தியிருந்தானுங்க. அந்த கலவரத்துல ஈடுபட்ட இஸ்லாமியர்கள் மீது மேற்கு வங்க காவல்துறையும் மேற்கு வங்க அரசும் ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்களா? இல்ல, எடுக்கவே இல்லை. பேருக்கு தான் இந்த நாட்டுல இந்துக்கள் பெரும்பான்மையா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இந்துக்களுடைய உரிமைகள் இங்க இந்துக்களுக்கு கிடைக்குதா? இல்ல. இந்துக்கள் இங்க பாதுகாப்பா இருக்காங்களா? இல்ல. பேச்சு சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இது எல்லாமே இஸ்லாமியர்களுக்கும் மற்றவர்களுக்கும் தான் இருக்கே தவிர இந்துக்களுக்கு இருக்கா? இல்ல. மம்தா அவர்களுக்கு ஓட்டு வங்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் என்ன சொன்னாலும் அதன்படிதான் அவங்க நடந்துக்கிறாங்க. அவங்கள சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவங்க என்ன சொன்னாலும் அவங்க அப்படியே நடந்துக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எப்பேற்பட்ட கேடுகட்ட கேவலமான தேச விரோத செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் அந்த இஸ்லாமியர்கள் மீது ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதே கிடையாது. ஆனா ஹிந்துக்கள் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா, சின்னதா ஏதாச்சும் ஒரு கருத்துக்கள் தெரிவிச்சாலே போதும், இந்துக்கள் மீது இத மாதிரி கொடூரமான நடவடிக்கைகளை மம்தா அவர்கள் எடுக்கிறாங்க. இதே மாதிரிதாங்க 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல அங்கிருந்த இஸ்லாமியர்கள் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அங்கிருந்த பெண்கள் மீது தாக்குதல் நடத்தினாங்க. பெண்களை ரொம்ப கொடூரமான முறையில பாலியல் வன்புணர்வு செஞ்சானுங்க. அதுக்காகவே அங்கிருந்த இந்துக்கள் பக்கத்து மாநிலத்துக்கு பயந்து ஓடி போனாங்க. இப்ப ரீசெண்டா முர்ஷிதாபாத்ல நடந்தது பாத்தீங்களா, எப்படி இந்துக்கள் பயந்து ஓடுனாங்களோ அதே மாதிரியான ஒரு நிகழ்வு 2021 நடந்தது. அப்பவும் அந்த குற்றத்தை செஞ்ச இஸ்லாமியர்கள் மீது மம்தா எந்த நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை, இந்துக்களை பாதுகாக்கவே இல்லை. இன்னும் எத்தனை நாளைக்கு தான் இந்த பாஜக இது மாதிரி நடக்கக்கூடிய அநியாயங்களை கை கட்டி வேடிக்கை பார்க்க போறாங்க? நேத்துக்கு வீடியோல சொல்லியிருந்த ஒரு சில விஷயங்கள்லாம் முடிக்க வேண்டியது இருக்கு. அது முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம எதிர்பார்க்கறது எல்லாமே நடக்கும்னு. பட் இத மாதிரியான விஷயங்கள் நடக்கும் பொழுது பாஜக அரசு ஏதாச்சும் நடவடிக்கை எடுத்தாங்கன்னா அதுல என்ன பெரிய ரிஸ்க் இருக்க போகுது? ஜஸ்ட் அந்த மக்களுக்கு உதவி பண்றதுல என்ன பெரிய ரிஸ்க் வந்துட போகுது? பவன் கல்யாண் இருக்கார் இல்லையா, டெபுட்டி சிஎம் பவன் கல்யாண், அவரு இந்த ஷர்மிஸ்தா பொண்ணுக்கு ஆதரவாக பேசியிருக்காரு. அந்த பொண்ணுக்கு ஆதரவா நின்னு இருக்காரு. அவர் மட்டும் இல்லாம பல நாடுகள்ல இருக்கக்கூடிய எம்பிக்களும் இந்த பொண்ணுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க. யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த பொண்ணுக்கான ஆதரவு இப்ப வந்திருக்கு. பல உலக நாடுகளிலிருந்து இந்த பொண்ணுக்கு ஆதரவு வந்திருக்கு. இந்தியாலையும் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஒரு சில அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளை தவிர்த்து மிச்சம் எல்லாருமே இந்த பொண்ணுக்கு ஆதரவாக தான் நின்றுட்டு இருக்காங்க. I hope கண்டிப்பா பாஜக பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். சப்போர்ட் பண்ணிட்டும் இருப்பாங்க. இந்த பொண்ணுக்கு வரக்கூடிய இந்த ஆதரவுகளை பார்த்து இங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இப்போ பயப்பட ஆரம்பிச்சானுங்க. நாம தப்பு பண்ணிட்டோமோ, நாம இந்த பொண்ணை வளர்த்து விட்டோமோ, இப்போ இந்த பொண்ணு வெளியில வந்ததுக்கு அப்புறமா பெரிய பப்ளிக் ஃபிகர் ஆயிடுவாளோ அப்படின்ற ஒரு பயத்தோட இந்த அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இருக்கானுங்க. இவனுங்களுடைய பயத்துக்கு இன்னொரு காரணமும் இருக்கு. இந்த பொண்ணுக்கு எதிராக எவன்லாம் பேசிட்டு இருந்தானுங்களோ அவனுங்க கடந்த காலங்கள்ல எப்படிலாம் ஹிந்து மதத்திற்கு எதிராக பேசினானுங்க, எவ்வளவு மோசமான கருத்துக்கள் பேசியிருக்கானுங்க அப்படின்றத எல்லாத்தையுமே எடுத்து போட்டு இப்போ அவனுங்க மேல வழக்குகள் பதிய பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏகப்பட்ட அடிப்படைவாத இஸ்லாமியர்கள் இப்போ அவனுங்க போட்ட பழைய பதிவுகள் எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கானுங்க. அந்த அளவு பயத்தோட இருக்கானுங்க. அந்த பொண்ணுக்கு இது மாதிரி சப்போர்ட் பண்ணா மட்டும் போதாது, களத்துல நின்று செயல்லையும் காட்டணும். வெறும் சோசியல் மீடியால சப்போர்ட் பண்றது, இப்ப நான் இது மாதிரி பேசுறேன் இல்லையா, இது மாதிரிலாம் பண்றது, இது மட்டும் அந்த பொண்ணுக்கு போதாது. அந்த பொண்ணு மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கும் இதெல்லாம் போதாது. நேரடியாக களத்துல இறங்கி ஆதரவு தரணும், களத்துல இறங்கி செயல்ல காட்டணும். அப்படிப்பட்ட ஒரு நாள் வரும்பொழுது மட்டும்தான் ஹிந்துக்கள் இந்த நாட்டுல பாதுகாப்பா இருப்பாங்க. எப்படி அடிப்படைவாத இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு இங்க ஒரு பெரிய கூட்டமே இருக்கு, அதே மாதிரி ஹிந்துக்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கும் இங்க ஒரு பெரிய கூட்டம் வரணும். அப்பதான் ஹிந்துக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. எப்பதான் ஹிந்துக்கள் பாதுகாப்பாக இந்த நாட்டுல வாழ போறாங்களோ, எப்பதான் பேச்சுரிமை அப்படின்றது ஹிந்துக்களுக்கு வரப்போகுதோ, எல்லாமே அந்த ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். ஸோ அவ்வளவுதான் எனக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.